எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam இருபத்தி எட்டு. அந்தரங்கம் புக்கேனோ சஞ்சயனை போலே. இந்த இருபத்தி எட்டாவது ரகசிய கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். பாண்டவர்களின் வனவாசம் முடிந்தது. அமைதியான தூது படலம் நடந்து கொண்டிருந்தது. இந்திரபிரஸ்தம் மட்டுமாவது பாண்டவர்களுக்கு வழங்குமாறு தர்மர் கேட்டார். ஆனால் பேராசை கொண்ட மன்னன் திருதராஷ்டிரன் தன் மகன் துரியோதனன் உள்ள பாசத்தினால் அதை மறுத்துவிட்டார். இந்த செய்தியை பாண்டவர்களிடமும் பகவான் கிருஷ்ணரிடமும் பக்குவமாக எடுத்து கூற சஞ்சயனை அனுப்பி வைத்தார் மன்னர் திருதராஷ்டிரன். சஞ்சயன் என்பவன் மன்னன் திருதராஷ்டிரனின் தேரோட்டி, ஆலோசகரும் கூட. சஞ்சயனின் குரு வேதவியாசர். போர் நிச்சயமாக நடக்கப் போகிறது என்பதையும் மன்னர் திருதராஷ்டிரனின் புதல்வர்கள் மடிவார்கள் என்பதையும் நன்கு அறிந்த சஞ்சயன் மன்னர் மீதுள்ள மரியாதை, தன் கடமை மீது கொண்டுள்ள பக்தி மற்றும் பகவான் Krishna மீது கொண்டுள்ள பக்தி காரணமாக அந்த செய்தியை பாண்டவர்களிடமும் பகவான் கிருஷ்ணரிடமும் கொண்டு சேர்த்தார். சஞ்சயன் அரண்மனைக்கு வந்தார். அந்த நேரம் பகவான் Krishna தனது படுக்கை அறையில் சத்யபாமா மடியில் தலை வைத்து படுத்திருந்தார். தன் இரு பாதங்களை அர்ஜுனன் மீது நீட்டிக்கொண்டிருந்தார். அவரது படுக்கையில் படுத்திருக்க திரௌபதி அவர்களுடன் உரையாடி கொண்டிருந்தாள். சஞ்சயன் வந்திருந்த செய்தி கேட்டதும் பகவான் Krishna சொன்னார், சஞ்சயனை உள்ளே அனுமதியுங்கள். நமது உறவின் நெருக்கத்தை கண்டுவிட்டு துரியோதனனிடம் அவர் போய் சொல்லட்டும். அப்பொழுதாவது துரியோதனன் யோசிப்பானா என்று பார்ப்போம் என்று கூறினார். உண்மையில் அந்தரங்க அறைக்குள் அந்நியர்கள் நுழையக்கூடாது என்றாலும் அர்ஜுனனும் திரௌபதியும் அங்கிருந்தார்கள். அவர்களுடன் சேர்த்து சஞ்சயனுக்கும் அந்த பாக்கியம் கொடுத்தார் பகவான். அர்ஜுனனுக்கு நிகராக சஞ்சயனை பகவான் Krishna மதித்தார். சஞ்சயனின் பணிவு, நம்பகத்தன்மை, கடமையில் கொண்டுள்ள பக்தி, உண்மையை எடுத்து கூறுவதில் உள்ள தைரியம் என்று அவரது குணங்கள் பகவான் கிருஷ்ணனை ஈர்த்ததால் சஞ்சயனுக்கு இந்த காட்சியை காண அருளினார். அது மட்டும் இல்லாமல் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடந்த மகாபாரத போரை பார்க்கும் பார்வை ஆற்றலை வேதவியாசர் மூலம் அருளினார் பகவான் Krishna. போரில் அன்றன்ற நாளைக்கு நடப்பவற்றை தன்னுடைய கண் பார்வையற்ற மன்னன் திருதராஷ்டிரனுக்கு உடனுக்குடன் விவரித்தார். எவருக்கும் கிடைக்காத காட்சி பகவானுடைய விஸ்வரூபத்தை அர்ஜுனனுடன் சேர்ந்து தரிசிக்கும் பாக்கியம் சஞ்சயனுக்கு மட்டுமே கிடைத்தது. போரின் போது ஒரு நாள் மன்னர் திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் கேட்டார், யார் வெற்றி பெறுவார்கள் என்று கேட்க அதற்கு சஞ்சயன் சிறிதும் தயக்கமில்லாமல், எத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ய பார்த்தோர் தனுர்தரஹ தத்ர ஸ்ரீர்விஜயோ பூதிர் துருவா நீதிர்மதிர்மம.
இந்த ஸ்லோகத்திற்கான அர்த்தம் என்னவென்றால், எங்கு யோகேஸ்வரனான Krishna இருக்கிறாரோ, எங்கு வில்லேந்திய அர்ஜுனன் இருக்கிறாரோ, அங்கெல்லாம் மகாலட்சுமியின் கடாட்சத்தோடு வெற்றியும் அழியாத செல்வமும் நீதியும் நிச்சயமாக இருக்கும் என்று திட்டவட்டமாக கூறினார். அவருடைய பக்தி இதிலிருந்து தெரிகிறது. இந்த கதையை திருக்கோளூர் பெண் பிள்ளை சொல்லிவிட்டு சஞ்சயனைப் போல் அந்தரங்க அறைக்குள் புகும் அளவிற்கு பகவான் Krishna ரின் மதிப்பை பெற்றேனா? பகவான் Krishna ரின் விஸ்வரூபத்தை நான் கண்டேனா? நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர் சொன்னார், கொஞ்சம் பொறு, உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது, வேறு ஏதாவது கதைகள் வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை சொன்னால், நிறையா கதைகள் என்னிடம் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொலியில் காண்போம். நாமும் சஞ்சயனை போல் கடமை தவறாது பகவான் மீது பக்தி செலுத்தி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.